ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, எண்பத்தி ஒன்பதாம் நாளில் விளைகிறது ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இடையிலான போர். என்றாலும் போராளிகள் வெற்றிகளை குவித்து கொண்டிருக்கும் போது இஸ்ரேலோட இராணுவம் காசா பகுதியில் ஒரு வேலையை செய்கிறது. எப்படி திரும்ப போவது என்பதற்கான கட் அமைப்புகளை ஏற்படுத்தி வெளியேறி கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் மிகப்பெரியதொரு அவமானம் நெதன்யாகுவுக்கு இஸ்ரேலில் காத்திருந்தது. அந்த அவமானத்தை, தோல்வியை அவர் எப்படி ஈடுகட்டுகிறார் என்று சொன்னால், ஈரானில் இன்றைய காசிம் சுலைமானி ரெண்டாயிரத்தி இருபத் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மூன்றில் கொலை செய்யப்பட்டவர். அவருடைய நினைவு தினமாக, சகாதத்தை நினைவுகூரும் தினமாக மக்கள் பெரிய அளவில் கூடியிருக்கிறார்கள். அதில் இரண்டு எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், ரெண்டு குண்டுகள் வெடித்திருக்கிறது. அதில் எடுத்தவுடன் எழுபது பேர் இறந்தார்கள், நூற்றி எழுபத்தி மூணு பேர் காயம்பட்டார்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது இறந்தவர்கள் எண்ணிக்கை நூற்றி மூன்றாக உயர்ந்திருக்கிறது. காயம்பட்டவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஒன்றாக குறைந்திருக்கிறது. அப்படியானால் பலர் அதில் இறந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் மிகப்பெரியதொரு அதிர்வலையை உலகம் முழுவதும் ஏற்படுத்தியிருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் ஈரான் மிகவும் பொறுமையாக அந்த நிகழ்வுகளையெல்லாம் நடத்தி முடித்துவிட்டு உடனேயே யார் மீதும் கையை காட்டாமல் இதற்கு சரியான பதிலடி தருவோம் என்று மட்டும் சொல்லியிருக்கிறது. இதற்கு முன்னால் காசிம் சுலைமான் கொலை செய்ய போ கொலை செய்யப்பட்ட போதே ஈரான் திருப்பி அடிப்போம் என்று சொல்லிவிட்டு விட்டுவிட்டது. ஓரிரு மாதங்கள் கழித்த பிறகு ஒரு அறிப்பை அறிவிப்பை அமெரிக்காவுக்கு அனுப்பியது. ஈராக்கில் இருக்கக்கூடிய இந்த இந்த பேஸ்களை, இந்த இந்த தளங்களை நாங்கள் தாக்கப் போகிறோம் என்று. அந்த நேரத்தில் தாக்கியது, துல்லியமாக தாக்கியது. ஏற்கனவே அறிவித்து செய்யப்பட்ட தாக்குதலை கூட அமெரிக்காவினுடைய படைகளால் தடுக்க முடியவில்லை. ஆனால் காசிம் சுலைமானியை சில முனா முனாஃபிகள் காட்டி கொடுக்கவே அவர் இருந்த இடத்தை சரியாக தாக்கிவிட்டார்கள். அதன் மீது மிகப்பெரிய கெத்தாக காட்டி கொண்டு இருந்தார்கள். அதன் பிறகு இவர்கள் தாக்கிய போது உடனேயே ஒரு நூறு பேர் காயம்பட்டார்கள். ஆனால் எங்களுக்கு பெரிய மிகப்பெரிய நஷ்டங்கள் எதுவும் கிடையாது என்றார்கள். ஆனால் ஓரிரு ஒரு மாதம் கழித்து நமது ஃப்ரண்ட்லைன் ஏடு சொன்னது, அத்தனை பேருக்கும் மெண்டல் மெண்டலாகிவிட்டார்கள், பைத்தியம் பிடித்து விட்டது, இப்படி ஒரு குண்டு அது வைத்திருக்கிறது என்பதை நான் அடிக்கடி இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். அதுபோலவே இப்பொழுதும் சொல்லியிருக்கிறார்கள், அவசரப்படாதீர்கள், பொறுமையாக இதற்கு சரியான விலையை தந்தாக வேண்டும் என்று. அதனிடையே நமது அல் அரோரியை கொலை செய்த ஹமாஸோட மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவரான அல் அரோரியை கொலை செய்த அந்த சம்பவத்திற்கு ஹிஸ்புல்லா, நாங்கள் இது போன்ற விஷயங்களுக்கு சரியாக பழிவாங்காமல் விடுவதில்லை, இந்த தடவை நீங்கள் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நெதன்யாஹூ இஸ்ரேலிலே சொல்லியிருக்கிறார், நீங்கள் இந்த தாக்குதலை எல்லாம் பெரிதுபடுத்தி பெருமை பேசாதீர்கள், மிகப்பெரிய தாக்குதலை நாம் எதிர்கொள்ள வேண்டியது வரும் என்று. ஆனால் நாங்கள் இதற்கும் தயாராகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த யுத்தம் புது புது டைமென்ஷனலுக்கு போகும் என தெரிகிறது. காசாவில் முடியாமல் போனதற்கு அவர்கள் இப்படி ரெண்டு வெற்றியை காட்டலாம் என்று நினைத்திருக்கிறார்கள். இவர்கள் கொடுக்கின்ற பதிலடி எப்படி இருக்கும் என்பதை இனி வரக்கூடிய நாட்களில் தான் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதனிடையே இஸ்ரேலுக்கு மிகப்பெரியதொரு அதிர்ச்சி என்னவென்று சொன்னால், காசாவிலிருந்து புதிதாக அழைத்து வரப்பட்டவர்களும் ஏற்கனவே நான் குறிப்பிட்ட ஆயிரத்தி அறுநூறு பேரும் எல்லோரும் இனி வாழ்க்கைக்கு உதவ மாட்டார்கள் என்ற அளவுக்கு நிரந்தரமாக they are last என்று சொல்கிறார்கள். அவர்கள் பைத்தியம் நிரந்தரமாகிவிட்டது, இனிமே அவர்கள் கம்பியடிகளுக்கு பின்னால் தான் வாழ வேண்டும் என்று விட்ட நேற்று இருநூத்தி ஐம்பது பேரை சொன்னார்கள், இன்றைக்கு மொத்தமுமே சேதமாகிவிட்டது என்பதை அறிவித்திருக்கிறார்கள். இந்த அதிர்ச்சியிலிருந்து எல்லாம் வெளி விடுபடத்தான் இந்த தாக்குதல். ஆனால் ஈரான் இது போன்ற விஷயங்களை இதுவரைக்கும் விட்டதில்லை. நேற்று கூட அது அமெரிக்காவுக்கு காசம் சுலைமானி இறந்ததனுடைய பொறுப்பை ஏற்க வேண்டும். ஏன்னா டிப்ளமேட்டிக் செக்யூரிட்டி அவருக்கு இருந்தது, அதை தாண்டி நீங்கள் அவரை கொலை செய்ததால் அவருக்கு நாற்பத்தொன்பது பில்லியன் டாலர் நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கிளைமை வைத்திருக்கிறது. ஆக அவர்கள் எல்லா விதத்திலும் சண்டை போடுவார்கள், பழிக்கு பழியும் தீர்த்து விடுவார்கள். உங்களை எந்த நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டுமோ அந்த நீதிமன்றத்திலையும் நிறுத்துவார்கள். இதுவரைக்கும் அதை செய்து காட்டியிருக்கிறார்கள். மொசாத் எல்லா இடமும் இறங்கி காலாகாலமாக கொலை செய்கிறது. கொலை செய்வதுதான் அதனுடைய வெற்றிக்கு அது உத்தரவா உத்தரவாதமாக இருக்கும் என அது கருதுகிறது. நான் ஏற்கனவே அடிக்கடி ஒரு புத்தகத்தை உங்களுக்கு சொல்வதுண்டு, ரைஸ் அண்ட் கில் ஃபர்ஸ்ட், முதலில் திறமையானவர்களை போட்டு தள்ளிவிடு என்பதுதான் மொசாதோடைய பாலிசி. அந்த புத்தகத்துக்கு பேர் the history of Mossad's Mossad's targeted killings.
மொசாது எப்படி இங்கேயெல்லாம் தன்னுடைய கூலிப்படைகளை வைத்து கொலை செய்கிறது என்று. ஆனால் துருக்கியிலே மட்டும் அதனுடைய வேலை நடப்பதில்லை. ஏனென்று சொன்னால் துருக்கி இப்பொழுதும் கூட ஒரு முப்பத்தி மூணு பேரை முப்பத்தி மூணு மொசாத் ஏஜென்ட்டுகளை கைது செய்திருக்கிறது. ஈரானும் ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னால் ஏழு மொசாத் ஏஜென்ட்டுகளை கைது செய்தது. அதில் பலருக்கு தூக்கு தண்டனை கொடுத்ததையும் நாம் அறிவோம். ஆக துருக்கி இதில் எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக நடந்துகிறதோ அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக லெபனானும் ஈரானும் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு ஹேக்கருடைய விஷயத்தை நாம் ஏற்கனவே சொன்னோம். ஹேக்கிங்கில் அவர் பெரிய ஆளாக இருந்தார். அவரை மொசாது கொலை செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து அவருக்கு வேலை தருவது போல, ஒரு பிரெஞ்சு கம்பெனியில் வேலை தருவது போல வேலை தந்து சில நாட்கள் கூலியையும் கொடுத்தது. அதன் பிறகு அவர் உஷாராகி துருக்கிக்கு போய்விட்டார். இதில் ஏதோ வஞ்சனை இருக்கிறது என்று துருக்கி அவரோடு அவருக்கு நடந்த நிகழ்வுகளெல்லாம் கேள்விப்பட்டு அவருடைய ஃபோனில் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வைத்து விட்டாங்க. இவர் எங்கே போனாலும் அவர் ஃபோன் எடுக்கலைன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஆக்டிவேட் பண்ணி அவரை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு. இவர் மலேசியா டூர் போனார். அங்கே மொசாத் ஏஜென்ட்டுகள் இவரை கடத்தி கொண்டு ஒரு ரகசிய இடத்திலே வைத்து அவர்கிட்ட அவரை இன்ட்ராகேட் பண்ணிட்டு இருந்தாங்க, விசாரித்து கொண்டு இருந்தார்கள். துருக்கியில் இருந்த உளவுத்துறை இவருக்கு ஃபோன் பண்ணிச்சு, ஃபோன் எடுக்கலை. அவங்க அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை இது பண்ணி பார்த்தாங்க. லொக்கேஷன் தெரிஞ்சது உடனே மலேசியா ஃபோனுக்கு போலீஸுக்கு தகவல் கொடுத்தார்கள். மலேசியா போலீஸ் போய் அந்த மொசாத் ஏஜென்ட்டுகளை கைது செய்தது, அவரை காப்பாற்றியது. இது போன்ற நுணுக்கங்களில் துருக்கி ஒரு முறை ஓரளவுக்கு முன்னே நிற்கிறதோ என்று தெரிகிறது. ஆனால் ஹமாஸ் சகோதரர்கள் இஸ்ரேலுடைய மொத்த இதையும் ஹேக் பண்ணியிருந்தார்கள் என்பது போல என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த நிகழ்வு நடந்தது இஸ்ரேலுக்கு ஒரு சின்ன முறையில் பூஸ்டராக போய்விடக்கூடாது, அதற்கு நாங்கள் பழிவாங்குவோம் என்று அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அடுத்து வழக்கம் போல கான்யூனிஸ் பகுதியிலும் ஜபாலியா பகுதியிலும் அல் துஃபா பகுதியிலும் தாரன் ஆக்சிஸ்லையும் சண்டை நடந்திருக்கிறது. இங்கே எல்லாம் நிறைய இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே சண்டை போட வேண்டும் என்ற ஃபெர்வர் விட்டு போச்சு. அந்த வீரமாக போய் மோத வேண்டும் என்பது விட்டு போய்விட்டது. ஓரிரு நாட்கள் கழித்தால் இங்கிருந்து தப்பித்து ஓடிவிடப் போகிறோம் என்ற மனநிலையில் இருப்பதால் அவர்கள் அதிகமான சேதங்களை சந்திக்க வேண்டியது இருக்கிறது. யெமனி சிஎம்ஏ சிஜிஎம் டிஏஜி என்ற ஒரு கப்பலை முதல் முறையில் முதலில் அதற்கு வார்னிங் கொடுத்திருக்க, வராதன்னு வந்தாங்க, தாக்கி இருக்கிறது. அது அதே போல் இன்னொரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அதனால் ரெட் சீல போக்குவரத்து ஸ்தம்பித்து போய் நிற்கிறது. குறிப்பாக ஈரான் வந்து தன்னுடைய கப்பல் ஒன்று, டஸ்ட்ராயர் ஒன்று அங்கே அனுப்பிய பிறகு அடுத்து இலியட் என்ற இஸ்ரேலுடைய கோடைவாச ஸ்தலம் பயங்கரமான தாக்குதலுக்கு ஹவுத்திஸ்களாலே ஆக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த இலியட் எல்லாத்தையும் இழந்து பட்டினி பசி என்று ஆகிவிட்டது. ஏன்னா அது டூரிஸ்ட் ஸ்பாட்டு, டூர் வருவோர் யாரும் இல்லை. ஏனென்று சொன்னால் தொடுத்து ஏவுகணைகள் வந்து கொண்டே இருந்தது என்று அங்குள்ளவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நெதன்யாஹூ இன்னொரு வெற்றியை காட்ட விரும்புகிறார். எந்த செட்டில்மெண்டில் இருந்தெல்லாம் வந்தேர்கள் ஓடி வந்தார்களோ அங்கே மீண்டும் அவர்களை வந்து குடியேற்றுவதற்கு அவர் லஞ்சம் கொடுக்கிறார். இதை செடோட் நகாரி என்ற இடத்தில் உள்ள செட்டில்மெண்டினுடைய தலைவர் தோமர் இட்மான் எய்ட்மான் என்பவர் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், எங்களுக்கு லஞ்சம் தந்து போய் காசா என்வலப்புக்கு கொஞ்சம் தூரமாக தங்கிக்கிடுங்க, இருக்க இடத்துல தங்கிக்கிடுங்கன்னு சொன்னாங்க. அங்கே டெம்பரரி ஷெல்டர் போட்டு தருவாங்களாம், நாங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டோம், அதற்கு பணம் தருவேன் என்று சொல்லுகிறார்கள். அதை சொன்னார்கள், நாங்கள் கேட்கவில்லை, இப்பொழுது மிரட்டுகிறார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். எங்களை இந்த இஸ்ரேலினுடைய கெடுபிடியிலிருந்து காப்பாற்றுங்கள் என்ற அளவுக்கு அவர் ஒப்பாரி வைத்திருக்கிறார். அதே போல இன்னொரு இந்த லெபனானுக்கு பக்கத்திலேயும் சிலரை கொண்டு வந்து குடியமர்த்தலாம், வந்தேர்கள் மீண்டும் வந்து விட்டார்கள் என்று உலகத்துக்கு அறிவிக்கலாம் என்று ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார். அங்கேயும் லஞ்சம்தான் கொடுத்திருக்கிறார், அங்கேயும் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இவர்களுடைய மிகப்பெரிய வழக்கு வருகிறது. அந்த கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் எப்படி இருக்குன்னா, குற்றஞ்சாட்டப்பட்ட நாட்டோடைய ஒருவரும் அங்கு ஒரு நீதிபதியாக அமரலாம் என்ற ஒரு விதி இருக்கிறதாம். அதை பயன்படுத்தி அங்கே அவர்கள் ஒரு நீதிபதியையும் கொடுப்பேன் என்று இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது. அடுத்த வாரம் அந்த வழக்கை நாங்கள் நிச்சயமாக சந்திப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா தன்னுடைய தாக்குதலை வீரியப்படுத்தி இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து அவர்களுடைய பல்வேறு முனைகளிலும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சிலோமி என்ற இடத்தில் அல்மாரிஜ் என்ற சைட்டில் அடுத்து சிஃபா ஃபார்ம் கம்ப்ளீட்டாக அழித்திருக்கிறார்கள். அதே போல் யாரா பராக்ஸ் என்ற இடத்தையும் அழித்திருக்கிறார்கள். ஆக இந்த இடத்திலெல்லாம் இப்பொழுது செட்டில்மெண்ட்டும் இல்லை, இஸ்ரேலிய இராணுவமும் இல்லை. இதெல்லாம் தான் அவர்களுக்கு விரக்தியை கொடுத்திருக்கிறது. நேற்றும் குறையாமல் ஒரு இரநூத்தி ரெண்டு பேர் நம்மளுடைய கணக்குப்படி இஸ்ரே ஹமாஸோடைய தாக்குதலிலும் லெபனானுடைய தாக்குதலிலும் இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இவர்கள் கொலைகள் அல்ல, அப்பாவிகளை கூட்டத்தில் குண்டு வைத்து கொலை செய்வதற்கு. ஆக என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஹமாஸ் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இவர்கள் தங்களுடைய டார்கெட்டட் கில்லிங் என்ற பாரம்பரியத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அதற்கு தொடர்ந்து பழிவாங்க நடவடிக்கைகளை அது மேற்கொ இஸ்ரேலும் ஈரானும் லெபனானும் மேற்கொள்ளும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆகவே இது புது புது டைமென்ஷனை தான், எல்லைகளைத்தான் தாண்டும். இது ஒரு குளோபல் வாராக, மிகப்பெரிய யுத்தமாக இது அடுத்தால வடிவெடுக்க இருக்கிறது என்பதுதான் இதில் உண்மை. இதனிடையே நமது நாட்டை சார்ந்த சந்தீப் பாண்டே என்பவர் தனக்கு தரப்பட்ட ஒரு மேக்ஸிஸ் அவார்டையும் அதன் பிறகு அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகத்தில் தான் பெற்ற ரெண்டு மாஸ்டர் டிகிரியையும், அதாவது முதுநிலை பட்டப்படிப்பு பட்டத்தையும் ஒரு ஆய்வு நிலை பட்டத்தையும் திரும்ப கொடுக்கிறேன். இவ்வளோ பெரிய கொலைகள் கொலை செய்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகத்தில் நான் பட்டம் பெற்றேன் என்பது எனக்கு மிகவும் க வேதனையாக இருக்கிறது, அதை நான் திரும்ப கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதை அடுத்து அல் உராரி என்பவர் அவரை நேற்று கொலை செய்யப்பட்ட அந்த ஹமாஸுடைய துணைத் தலைவருடைய சிஸ்டர் சொல்லியிருக்கிறார், அவருடைய சகோதரி சொல்லியிருக்கிறார், அவருடைய ரத்தம்தான் பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்கு விடுதலை எழுதும் பேனாமையாக பயன்படும். It will spark a victory for the Palestinian people. நாங்கள் இதை எதிர்பார்த்தது தான், எப்பொழுதோ வேண்டுமானாலும் இது நடக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்தது தான். இவர்களெல்லாம், அதை சகோதரியே சொல்லுகிறாள், இவர்களெல்லாம் ஒருவரோடு முடிந்து போவதில்லை. Thousands like him will come. அவரை போல இன்னும் ஆயிரம் பேர் வருவார்கள். பட்டாளத்தை இது போன்ற நுண்மான் நுழைவுலத்தோடு பட்டாளத்தை ஒருங்கிணைத்து தாக்குவதற்கு. ஆனால் உண்மையை சொல்ல போனால் அவருடைய மரணம் ஓரளவுக்கு இவர்களை நிலைகுலைய செய்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அல் அரோரியானுடைய கொலை, அவர் மக்களுடைய அறிவிப்புகளை எல்லாம் பார்க்கும்போதே ஒரு பிரிசியஸான மேன மனிதனை நாம் இழந்து விட்டோம் என்றுதான். அவருடைய ஜனாசாவில் கூடிய கூட்டத்தை பார்க்கும்போதே மக்கள் மக்கள் உணர்ச்சி பொங்க நிற்கிறார்கள். அதற்கு தகுந்தால் போல் பயங்கரமான திருப்பி அடிகளை நேற்று ஹமாஸும் இஸ்லாமிய ஜிஹாதும் கொடுத்திருக்கிறது. கோபத்தை வழக்கம் போல வெஸ்ட் பெங்கால்லையும் ஜெனின்லையும் கொண்டு காட்டிருக்கான். நெபுலஸ் பக்கத்தில் பல இடங்களை, பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான இடங்களை ஆர்மியை விட்டு படையை விட்டு ஆக்கிரமித்து அங்கே குடியிருப்புகளை கொண்டு வருவதற்கு திட்டம் வைத்திருக்கிறேன் என்று நேற்று அவர்களை விரட்டி அடித்திருக்கிறான். பல இளைஞர்களை கைது செய்திருக்கிறார் செய்திருக்கிறார்கள். இப்படி கண்ட இடமெல்லாம் அப்பாவிகளை கொலை செய்வதும் அவர்களுடைய இடத்தை ஆக்கிரமிப்பதுமாக ஒரு, அதாவது ஒரு அவருடைய மனநிலையை பார்க்கும்போது ஒரு பைத்தியம் பிடித்தவர் போல எல்லா வேலையும் செய்கிறார். ஆக இனி வரக்கூடிய நாட்கள் மிகவும் பயங்கரமான நாட்களாக இருக்குமோ என என்ன தோன்றுகிறது. தொடர்ந்திருங்கள், உங்களுக்கு எல்லா செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.